சூப்பரான டேஸ்ட்டில் பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு பாத்திரத்தில் 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் கழுவி. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணையும் சேர்த்து நல்லா கலக்கி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். ஊறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் வந்து கொர கொர தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அடுப்பு ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சோடனே கடுகு ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருகாப்பிலை கொஞ்சம், வரமிளகா 10 எடுத்து விதை எடுத்து வச்சு அதையும் போட்டுடணும். சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு அது முழுசாக அப்படியே போட்டு நல்லா வணங்கணும். நல்லா வணங்கணுன்னே இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். ஆனோடனே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச சிக்கனையும் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விடணுங்க. மசாலாலாம் நல்லா உள்ளே போகிற மாதிரி கலக்கி விட்டுட்டு நல்லா கலக்கணுன்னா கொஞ்சம் உப்பும் போட்டுக்கணும், ஒரு ஸ்பூனு. நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் நல்லா கலக்கிட்டு மூடி வச்சிடணும். சிக்கன் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்ச தேங்காவை வந்து அதுக்குள்ளே போட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துட்டு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வெந்தோடனே கொஞ்சம் ரெட் கலராக மாறும். அதுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்ச அந்த தேங்காவையும் போட்டு நல்லா கலக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிட்டு சர்வ் பண்ணிக்கணும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.